டோர்ல இருக்கா, டோர்ல இருக்கா, டோர்ல இருக்கா. ஏன் தயவு செஞ்சு அடிச்சிரு. சொதப்பலா போதே.
Watch out!
எப்படி எங்க மிஸ் ஆனாரு? என்ன எனிமி லூசு பையன். ஒரு பொறுப்போட நடந்துக்கிறான். அவ்வளவு அடிச்சு அழுத்தணுங்கிற அந்த பொறுப்பு இல்ல, பருப்பு இல்ல. அவனே எங்க உருப்பட போறான்? எதுக்குல ஆடுறான்?
இந்த ஓபன் பண்ணு. இதுல கிடக்கு.
Super.
Shotgun. ஓ
ஒன்ன கொள்ள ஒன்ன கொள்ள ஒன்னா
அவனை வந்து எப்படியாச்சும் அடிச்சிடுங்க. அவனை வந்து எப்படியாச்சும்
ஒன்னா போகுது.
ஏ ஏ ஏ, இவர் எங்க அங்க இருக்காரா?
அது உங்க கம்பெனி பேர் பாத்தீங்களா?
Marked a location.
மேல ரெண்டு அவனும் நேத்து மணி.
எனக்கு
நேசமணியா இல்ல
அழகா பேர் வச்சிருக்கான், அவனை போய் முடிக்க போறேன்றீங்க சகோதரம்.
அட போங்க பாஸ், எங்க பாஸ்?
ஓய் அங்க வச்சு
40 வருவாங்கன்னு சொல்லிட்டு கீழ இருந்தான்.
அண்ணா தினேஷ் என்னையா கருமம், அவ்வளோ லாங்கிலையும் லைஃபோட தான் இருக்கேன், உழுகுறேன். ஒரு அடி டம்முன்னு போடுறான்.
That is DPS.
ஏர்ல அந்த ஸ்டெப்ஸ் இருந்தாவே நாக்கான. அதனால தான் அவனை வந்து எப்படியாச்சும் அடிங்கன்னு சொன்னேன்.
கீழ இறங்கிட்டான்.
அவன் டீம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க ப்ரோ. சொன்ன பேச்சு கேட்ட ஆடுற டீமா இருக்கு, தனித்தனியா போய் சாகாம.
அவ்வளவுதான், பாட்டு அடிச்சு கில்ல எடுத்துட்டு.
பாட்டில் இங்கே மேலே பிளேயர் ரெண்டு அடிச்சு விட்டான் உன்னை. டேப் பண்ணது பாட்டு.
அவன் சொல்லி கடுப்பேத்தாத பாவம்.
டேய் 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 டேய்.
ஒரு அச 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 அச.
ஏய் நான் வரேன், நீங்க என்ன கடிங்க. ஏறி வரட்டும் ஒத்துவோம் நாயே. அடி.
என்னங்கடா அவன் எங்க?
என்னடா இத்தனை பேர் இறங்குறீங்க இந்த ஈவெண்ட்லயும்? இங்க தான் நிறைய வராங்க போல. கில்லு வேணும்னு இங்க வந்தா போதும் போலயே. வந்துட்டே இருக்காங்க.
பக்கத்துல குச்சி வந்தது மேல லேண்ட் ஆவான், அதையும் பாரு.
சகோ ப்ரோ, வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு இதான்.
பாப்போமா அடிக்கிறானுங்களான்னு.
போங்க.
நம்மளை காப்பாத்த
நான் மோளம் வாசிக்கிறேன், நீங்க
போங்க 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 சகோ ப்ரோ, போங்க போங்க போயா.
நக்கு செத்த பையல.
சகோ ப்ரோ.
மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி.
என்ன சகோதரம் போக மாட்டேன்றீங்க?
போயா.
நிஜமா போகணுமா?
ஆ.
ஆமா போனோம்ல. ஏறுங்க, கவர் கொடுக்காரு, மேல இருந்து பாத்துட்டு இருக்காரு.
அவன் கீழே தான் இருக்கான். அவ்வளவுதான்.
யோ ஏயா போனே?
அழுத்தியா அவன? அவன் என்ன அழுத்த போறான்?
அவன் அழுத்துருவாயா? இதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்?
நீ ப்ரோ பிளேயர் போனனேயா.
டிவிடி பார்த்துட்டு தான் சரி.
இன்னைக்கு வில்லம்புல சம்பவம் பண்றோம். ஏலே நிறுத்துங்களே.
வாங்க சகோதரம். என்ன சின்ன புள்ளத்தனமா விளையாடிக்கிட்டு, சீக்கிரம் வாங்க.
அர்ஜுன் மாதிரி அப்படியே ஸ்கிட்டிங்லயே இறங்க தமிழ் சார்.
அவனவே அடிக்கிறான் சகோதரம். இப்ப
அதான் பார்த்தேனே. குதிச்சிடுவா.
ஏ அங்கேயே போங்களா, அங்கேயே போங்களா, அங்கேயே போல. ஹைரிஜே போல, ஹைரிஜ் போல. நீங்க அவனாமலாம் பாத்துருவோம்ல.
அல்ல ரூஃப்ல இருக்காங்க ரெண்டு.
நீங்க அவனா அவனா பாத்துருவோம். போ நீ போ, அவன் கிடக்கான், அவன் என்னமா கிடக்கான். ஏய்
Watch out.
ஏறு ஏறு ஏறு.
எப்பா. ஏய் ஐயோ, அவன் ஆப்போசிட்ல ரெடியா
உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. உள்ள வா.
டோர்ல இருக்கா, டோர்ல இருக்கா, டோர்ல இருக்கா. ஏன் தயவு செஞ்சு அடிச்சிடு. ஓ சொதப்பெல்லாம் போதே.
இன்னைக்கு அவனா அவனா பாத்துருவோம். அவன் தான்ட்டு பாத்துட்டான். மக்களே லைக் பட்டன் தட்டி விடுங்க.
எப்படி சகோதர டெலிவரி?
கேவலமா இருந்துச்சு. அங்க பாரு, ஃபேஸ் கேம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாரு லைவ்ல. ஒரு நாள்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.